ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ நம்ம பலாப்பழம் வாங்கினாலும் அந்த சீடை ஒன்றா தூக்கி போட்டுருவோம், இல்லைன்னா அதை தனியாக வேக வச்சு சாப்பிட்ருவோங்க. இல்லையா ஏதாவது ஒரு குழம்புல அடிஷ்னலாக தான் சேர்ப்போம். இன்றைக்கி அந்த பலாக்கொட்டையை வச்சு சாப்ஸ் பண்ணியிருக்குங்க. இது சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க. அருமையான இந்த சாப்ஸு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்காக நான் பலாக்கொட்டை எடுத்து ஒரு 8 பலாக்கொட்டை எடுத்துருக்குறேங்க. அதை வந்து ஒரு 2-3 பீஸாக கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கம்மியாக அந்த பலாப்பழம் வந்து கம்மியாக வாங்கினதுனால ஒரு 8 இது சீடு மட்டும்தான் இருந்தது. இப்போ நான் ஒரு மண் சட்டியில் ஆயில் விட்டு வச்சுருக்கேங்க. ஒரு கால் மூடி தேங்காவை போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதில் மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள் இல்லையா இல்லை நீங்கள் தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ண போகிறேன். அது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்தணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த பூண்டை வந்து ஆட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சோம்பு. ஏன்னா நான் இன்னைக்கு 2 பேருக்கு சமைக்கிற அளவு தான் நான் வந்து பலாக்கொட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூளும் மிளகாய், இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த அளவுக்கு நம்ம அந்த தேங்காய் வறுத்தா போதும். அதுக்கப்புறம் இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அந்த பூண்டும் சோம்பும் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இதை வந்து நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ நான் தேங்காவை வந்து கொஞ்சமாக தேங்காவை எடுத்து அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த குழம்புக்கு ஆட் பண்ணுறதுக்கு. இப்போ அந்த பூண்டை ஆட் போடுறேங்க. போட்டுட்டு அந்த சூட்லேயே அப்படியே வறுத்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதே சட்டியில் வந்து ஆயில் விட்டுக்கலாங்க. அடுத்தது வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு இதை வந்து ஃபஸ்ட்டு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே சட்டியில் ஆயில் விட்டு வச்சுட்டு இப்போ இதில் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அதை சேர்த்திக்க போகிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ இதில் அந்த தேங்காய் வந்து சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி போடுறேங்க. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் போட்டு அவ்வளோ ஒரு ருசியாக இருந்தது இந்த குழம்பு. இப்போ தேங்காய் வந்து சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணியிருக்கிறேங்க, அதையும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு அரை தக்காளி மட்டும் ஆட் பண்ணுறேன். ரொம்ப தக்காளி வந்து இந்த குழம்புக்கு வந்து புளிப்பு இருக்கக்கூடாது. பெங்களூர் தக்காளி கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ அந்த தக்காளி வெங்காயம் வேகறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. அந்த பலாக்கொட்டையும் உள்ளே போட்டுட்டேன். இப்போ இது கொஞ்சம் வேகணும், அதுக்காக உப்பு சேர்த்தி கொஞ்ச நேரம் இதை ஆயில்லையே வேக விடலாங்க. அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வேகட்டும். அதுக்கப்புறமா தான் அரைச்ச மசாலாவை விடணுங்க. இப்போ அந்த பலாக்கொட்டை உப்பு அந்த எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். ஆயில்லையே தான் ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இதை தனியாக குக்கர்லையெல்லாம் நம்ம வேக வைக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. அந்த பலா சீடை வந்து அந்த பலாப்பழ சீடை வந்து அப்படியே நம்ம போட்டுடலாங்க. இந்த நல்லா வெந்து நல்லா அந்த சூட்டில் வந்து நல்லா கொதிக்க வைக்கிறப்ப நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதிலே தான் வந்து நான் அந்த அரைச்ச விழுது விட போகிறேன்.
இப்போ இதுலேயே மிக்சி கழுவுனி தண்ணியும் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம், ஏன்னா நம்மளுக்கு நல்லாவே கெட்டி ஆயிரும். அது வேக வேக நம்மளுக்கு கெட்டி ஆயிருங்க. இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா அந்த கெட்டியாகி வரும். அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நடுவில் மட்டும் நாம் அப்பப்போ கிளறி கொடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது இந்த சாப்ஸு. ரொம்பவுமே சிம்பிளான இதுதான். ஆனால் இந்த பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. இப்போ பாருங்கள், ஆயிடுச்சு. நம்ம விட்டு ஆயில் ஃபுல்லாக வந்துருச்சு. அருமையான பலாப்பழ கொட்டையோட அந்த